சேலம் உருக்காலையில் நடைபெற்ற தொழிற்சங்க அங்கீகாரத்திற்கான தேர்தலில் திமுக தொழிற்சங்கமான தொழிலாளர் முன்னேற்ற சங்கம் வெற்றி பெற்றுள்ளது. தொழிலாளர் முன்னேற்ற சங்கம் 273 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றது. இரண்டாம் இடத்தில் CITU 228 வாக்குகளும், INTUC 49 வாக்குகளும், BMS 26 வாக்குகளும் பெற்றுள்ளது. 2 ஓட்டுகள் செல்லாதவை என 578 வாக்குகள் பதிவாகியுள்ளது. ஓமலூர் அருகே உள்ள வேலாசாமி செட்டியார் மேல்நிலைப் பள்ளியில் அனீஸ் என்பவர் 11ஆம் வகுப்பு படித்து வருகிறார். பள்ளி விளையாட்டு கூட்டமைப்பினர் நடத்திய 19 வயதுக்குட்பட்டவர்களுக்கான கிரிக்கெட் போட்டியில் கலந்து கொண்டு தமிழ்நாடு கிரிக்கெட் அணிக்கு விளையாடுவதற்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளார். சேலம் கலெக்டர் அலுவலகம் எதிரே உள்ள பெரியார் மேம்பாலத்தில் சரக்கு ஏற்றி வந்த டெம்போ ஒன்று பழுதாகி நின்றது. இதனால் பழைய பேருந்து நிலையத்திலிருந்து புதிய பேருந்து நிலையம் வரும் சாலையில் போக்குவரத்து நெருப்பில் ஏற்பட்டது. சேலம் மாநகரில் தொடர் குற்றங்களில் ஈடுபட்டு அடிக்கடி கைதாகிய 4 பேர் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சூரமங்கலம் பகுதியைச் சேர்ந்த பீர்மைதீன், பெங்களூருவை சேர்ந்த கோவிந்தராஜ் லோகேஷ், சேலம் குகைப்பகுதியைச் சேர்ந்த ஜீவானந்தம் ஆகிய நால்வர் மீதும் குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. 4 பேரும் சேலம் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டனர். தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம், சேலம் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலகம், பள்ளி கல்வித்துறை ஆகியவை இணைந்து நடத்திய 18 வயதுக்குடைய மாற்றுத்திறனாளி மாணவ மாணவிகளுக்கான மருத்துவ முகாம் எடப்பாடி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் இன்று நடைபெற்றது. முகாமில் 350க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். வீடுகளிலேயே தறிவைத்து நெசவு செய்வதற்கு தொழில்வரி விதிக்கக்கூடாது என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுவது போல் தொழில் வரி விதிக்கக்கூடாது. கைத்தறி விசைத்தறி ஜவுளிகளுக்கு GST வரி விதிப்பில் இருந்து விலக்கு பெற வேண்டும், நூலுக்கான வரிகளை முழுமையாக நீக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். சேலம் மாவட்டம் தலைவாசல் அருகே உள்ள கிழக்கு ராஜபாளையம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் ஆசிரியர் மதுபோதையில் மாணவர்களை கால் அமுக்க வைத்த வீடியோ வைரலானது. இதனை அடுத்து சேலம் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் கபீர் கணித ஆசிரியர் ஜெயபிரகாசை பணியிடை நீக்கம் செய்து உத்தரவிட்டுள்ளார்.
உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்ட முகாமின் இரண்டாம் நாளான இன்று சேலம் மாவட்டம் வாழப்பாடி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் பால்பண்ணை அரசு தொடக்கப்பள்ளி, பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கம், தூய்மை பணியாளர்கள், பொதுமக்கள் காலை உணவு திட்டம் ஆகியவற்றில் மாவட்ட ஆட்சித் தலைவர் பிருந்தாதேவி ஆய்வு செய்தார்.